எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க S.m.தர்ஷினி பேசுறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்ப தேர்வு நேரம் அப்படிங்கிறதுனால உங்களெல்லாம் நேர்ல சந்திச்சு நான் பிரச்சாரம் பண்ண முடியல. அதனால இணையதளத்தின் வாயிலாக வாக்கு சேகரிக்கிறேன். தமிழக மக்களுக்காகவும் சமூக நீதிக்காகவும் சமதர்மம் பேணவும் பாசிச அராஜக சக்திகளுக்கு எதிராக சமர்க்களத்தில் நின்று போராடி சோதனைகளையும் சாதனையாக்கி இந்தியாவிற்கே வழிகாட்டியாய் தணலில் இட்ட தங்கமாய் ஒளிரும் சூரியனாக தலைவர் கலைஞரின் மறு உருவமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் எஃகு அரணாக கட்டிக்காத்து சமூக நீதியை ஜனநாயகத்தை காக்கும் அற போராட்டத்தில் தனியாக நின்று போராடி தமிழகத்தில் நடக்கும் அநீதிகளுக்கு எதிராக தமிழக மக்களுக்கு ஆதரவாக தொடர்ந்து குரல் கொடுத்து நாடு முழுவதையும் வென்ற பாஜகவை தமிழகத்தில் காலூன்ற முடியாமல் செய்ய மதவெறி பாஜகவை எதிர்த்து போராடி பெரியாரின் கொள்கைகளையும் லட்சியத்தையும் திராவிட இயக்கத்தின் மரபுகளையும் தொடர்ந்து தூக்கி சுமந்த சமூக பொருளாதார அரசியல் மற்றும் பண்பாட்டு தளங்களில் வகுப்புவாத வலதுசாரி சக்திகளுக்கு எதிராக பகுத்தறிவு கருத்துக்களை ஆயுதமாக எடுத்துக்கொண்டு இளைஞர்களை சித்தாந்த ரீதியாக தயார்படுத்தி தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் கலைஞரின் புதல்வர், மத நல்லிணக்க காவலர், கழகத்தின் தலைவர், தமிழகத்தின் முதல்வர் தளபதி அவர்களின் ஆதரவு பெற்ற இந்திய கூட்டணியின் வெற்றி வேட்பாளர்களுக்கு வாக்கு சேகரிக்க அரியலூர் மாவட்ட கழகத்தின் செயலாளர், என் போன்ற பெண் குழந்தைகளின் பாதுகாவலர், இளம் பெரியார், எளிமையின் இலக்கணம் அப்பா சாசி அவர்களை வணங்கி உங்கள் முன்னே வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பது அன்று நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணியின் வேட்பாளர்களுக்கு நீங்கள் போடுகின்ற ஓட்டு படிக்கின்ற மாணவனுக்கு புகட்டுகின்ற கல்விக்கு சமம். இந்திய கூட்டணியின் வேட்பாளர்களுக்கு நீங்கள் போடுகின்ற ஓட்டு வயதான தந்தைக்கு வாங்கி கொடுக்கின்ற ஊன்றுகோலுக்கு சமம். இந்திய கூட்டணி வேட்பாளர்களுக்கு நீங்கள் போடுகின்ற ஓட்டு பெற்ற தாய்க்கு செய்கின்ற நன்மைக்கு சமம். இந்திய கூட்டணியின் வேட்பாளர்களுக்கு நீங்கள் போடுகின்ற ஓட்டு பசியுள்ள குழந்தைக்கு ஊட்டுகின்ற பால் சோற்றுக்கு சமம். மாற்றுக் கட்சி வேட்பாளர் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நீங்கள் போடுகின்ற ஓட்டு காட்டில் காய்கின்ற நிலாவிற்கு சமம், கடலில் விழுந்த மழைக்கு சமம், பாறையில் விதைத்த விதைக்கு சமம்.
உங்கள் விலை மதிக்க முடியாத ஓட்டுகள் காட்டில் காய்கின்ற நிலாவாய், கடலில் விழுந்த மழையாய், பாறையில் விதைத்த விதையாய் பலன் இன்று போகாமல் பாதுகாத்து விட வேண்டும் என்றால் இந்திய கூட்டணிக்கு வாக்களிப்பீர். உலகிலேயே பழமையான ஓவியங்களை வரைபவர் வான்கோ என்பவர். அவர் வைக்கின்ற சிறிய ஆரஞ்சு புள்ளி கூட உதயசூரியன் ஆகிவிடுமாம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் சுட்டி விரலினால் நீங்கள் வைக்கப்படும் ஒவ்வொரு புள்ளியும் ஓர் ஆயிரம் ஆரஞ்சு புள்ளி உதய சூரியனாக உதிர்த்து பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் நாற்பது தொகுதிகளிலும் இந்திய கூட்டணியை வெற்றி பெற செய்வோம் என்று உறுதியேற்போம். இந்தியா என்பது பல்வேறு இனம், மொழி, பண்பாடுகள், கலாச்சாரம் கொண்ட மக்கள் வாழும் நாடு. வேற்றுமையில் நாம் காணும் ஒற்றுமையே இந்த தேசத்தை கட்டுக்கோப்பாகவும் அமைதியாகவும் வைத்திருக்கிறது. எனவேதான் இதற்கு இந்திய கூட்டணி என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. தமிழக முதல்வர் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்திட இந்திய கூட்டணிக்கு வாக்களிப்பீர். இந்தியா வெல்லும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தளபதியின் பேர் சொல்லும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா வெல்லும் தளபதியின் பேர் சொல்லும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா வெல்லும் தளபதியின் பேர் சொல்லும். நன்றி, வணக்கம்.